ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐடிபிபி, அதாவது இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் போஸ்ட், இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படை, அங்கேருந்து Deputy judge போஸ்ட்டுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 2 டிசம்பர் 2025லேருந்து 31 டிசம்பர் 2025 வரைக்கும் இதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபை லேட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆனோடனே இதுக்கான எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ளே இருக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா 31/12/2025 படி உங்களுடைய வயது இதாக இருக்கணும். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா document verification and medical examination இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஃபைனல் மெரிட் இருக்கும். இதான் இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ். இதன்படி தான் அவங்களுமே ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் டோட்டலாக எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 7 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் recruitment.itbpolice.nic.in அப்படின்ற அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் Deputy judge attorney general வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 7 வேகன்சி இருக்குது. யூஆரில் 5 வேக்கண்டும், ஓபிசியில் ஒரு வேக்கண்டும், எஸ்டியில் ஒரு வேக்கண்டும் இருக்குது. இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும், அதாவது கல்வி தகுதி, நீங்கள் டிகிரி வந்து லா முடிச்சிருக்கணும். அதாவது எல்எல்பி ப்ளஸ் 7 இயர்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பிஜி வந்து லா முடிச்சுட்டு அதில் 5 இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இல்லை அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது எலிஜிபிளாக இருந்து டிஃபென்ஸுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், ஓபிசி, இடபிள்யூசி பார்த்தீங்க அப்படின்னா 400 ரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த அப்ளிகேஷன் ஃபீஸை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிஃபென்ஸ் சார்ந்த ஒரு வேக்கண்ட் வந்தாலும் நான் வந்து அதுக்கான வீடியோவை பதிவிட்டிருக்கேன். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.